Hello hi welcome back to Gold channel. இன்னைக்கு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை அதிகரிக்குமா விலை குறையுமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நேற்றுக்கு தங்கம் விலை இருமுறை அதிகரித்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபாய்க்கும் ஒரு சவரன் ஒரு லட்சத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு ஐந்து ரூபாய் அதிகரித்து இரநூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய காலை நிலவரப்படி பார்க்கும்போது மீண்டும் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து ஒரு கணிசமான ஏற்றத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு எண்பத்தி ஒம்பது புள்ளி அறுபத்தி ஏழு பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. ஒரு பத்து பைசா நமக்கு வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. இருந்தாலும் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து கணிசமான விலை ஏற்றத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால இன்றைக்கி தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா ஒரு கிராமுக்கு ஒரு நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து இரநூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைய நிலவரப்படி இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலையும் சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் நமக்கு ஒரு பத்து பைசா கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலை இன்னைக்கு ஒரு ரூபாயிலிருந்து மூன்று ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மீண்டும் வந்து இன்னைக்கு புதிய உச்சத்தை தொடுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயான சப்போர்ட் லெவல் நமக்கு ஒரு பத்து பைசா மட்டும் தான் இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே புதிய உச்சத்தை எட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லணும். எப்படி ரேட் அப்டேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு ரேட் அப்டேட் ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.